வேளாண்மையும் தாண்டி பெரிய தமிழறிஞர் ஆயிட்டீங்க.
சீவக சிந்தாமணி காப்பியத்தில் கூறியுள்ளதைப் போலவே மக்களின் பசியையும் விவசாயிகளின் வறுமையும் அறவே அழித்து ஒழித்தல், உணவு பாதுகாப்பு அளித்தல், ஊட்டச்சத்துள்ள உணவை வழங்குதல், வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், இயற்கை வளங்களை சிறப்பாக கையாளுதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், வளங்குன்றாத வளர்ச்சியை அடைதல் ஆகிய பணிகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் சிறப்பாக நடைபெற்று வரும் மேலாண்மை உழவுநலத்துறையின் பங்களிப்பினை மேலும் மெருகூட்டி வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே நான்காம் வேளாண் நிதிநிலை அறிக்கையின் மேன்மையான நோக்கமாகும். வரும் நிதியாண்டுகளில் நிதிநிலை ஏற்ப அறிவிக்கப்பட்ட திட்டங்களில் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்து மேலும் சிறப்பாக திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்படும். இந்த மகத்துவமான நான்காம் தனி வேளாண் நிதிநிலை அறிக்கையானது விவசாயத்தை தொடர்புடைய அனைவரையும் இணைக்கும் பலம் பொருந்திய பாலமாக இருக்கப் போகிறது என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மூன்று வேளாண் நிதிநிலை அறிக்கைகளையும் சீரிய முறையில் தயாரித்து மாமன்றத்தில் சமர்ப்பித்தது போல நான்காம் நிதிநிலை அறிக்கையிலும் பல்வேறு புதிய திட்டங்களும் உருவாக்கிட எனக்கு உறுதுணையாக இருந்த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்களுக்கும், நிதித்துறை அரசு முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண்மை உற்பத்தியாளர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா ஐஏஎஸ் அவர்களுக்கும், துறை தலைவர்களுக்கும், அதேபோல முதல்வர் அலுவலகத்தை சார்ந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க வேளாண்மை. நன்றி, வணக்கம்.
வேளாண்மையும் தாண்டி பெரிய தமிழறிஞர் ஆயிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செலவிற்கான முன்பண மானிய கோரிக்கைகள் பேரவை முன் வைத்தல். மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செலவிற்கான முன்பண மானிய கோரிக்கைகளை பேரவை முன் வைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செலவிற்கான முன்பண மானிய கோரிக்கைகள் பேரவையில் முன்மொழிவது குறித்து மாண்புமிகு ஆளுநர் அவர்களிடமிருந்து கீழ்காணும் செய்தி வரப்பெற்றுள்ளது. In pursuance of clause two of Article two zero six read with clause three of Article two zero three of the Constitution of India, I, R N Ravi, Governor of Tamil Nadu, hereby give my recommendation to the moving in the Tamil Nadu Legislative Assembly of the demands for grants in advance during the financial year two thousand twenty-four twenty-five.